அதிமுகவால் விஜய் அவர்களுக்கு ஆதரவு வந்து அதிகரித்து கொண்டு இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அதிமுகவின் இந்த மாதிரி நடவடிக்கைகளால் விஜய் அவர்களுக்கு இன்னுமே பவர் சேர்ந்து எதிர்கட்சா விஜய் அவர்கள் அமரப்போகிறார்கள் என்பதில் சந்தேகமே கிடையாது. அப்படி ஒரு விஷயம் தான் வெளியாகியிருக்கு. அதாவது அதிமுகவில் இருக்கும் பல மூத்த தலைவர்கள் ஒவ்வொருத்தராக வந்து அதிமுகவிலிருந்து விலகி கொண்டே இருக்காங்க. முக்கியமாக வந்து ஓ பன்னீர்செல்வம் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகி விட்டாங்க. அதைத் தொடர்ந்து டிடிவி தினகரன் அவர்களும் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகி விட்டாங்க. இப்போ sengottaiyan அவர்கள் sengottaiyan அவர்கள் அதிமுக ரெண்டா பிரிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே sengottaiyan அவர்கள் பத்து நாட்கள் டைம் கொடுத்துருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்க எல்லாத்தையுமே அதிமுகவில் இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையும் வந்து sengottaiyan அவர்கள் வச்சிருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து மறுத்திருக்காங்க. இதனால் அதிமுக ரெண்டா பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக அதிமுகவின் வாக்கு சதவீதம் கம்ப்ளீட்டாக வந்து கம்மியாக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல தான் விஜய் அவர்கள் ஒரு பெரிய ரோல் வந்து ப்ளே பண்ணுறாங்க. ஸோ அதிமுகவோட வாக்கு சதவீதம் அதிமுக மீது ட்ரஸ்ட் இல்லாததால் வந்து மக்களோட வாக்கு சதவீதம் வந்து கம்ப்ளீட்டாக விஜய் அவர்களுக்கு போவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். முக்கியமாக வந்து sengottaiyan, Edappadi Palaniswami அவர்கள், டிடிவி தினகரன், சசிகலா இவர்கள் கிட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பாக பேச்சுவார்த்தையும் நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இந்த பேச்சுவார்த்தையும் வந்து சாஃப்டாக வந்து முடிந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதனால் வந்து அதிமுகவின் வாக்கு சதவீதம் வந்து கம்ப்ளீட்டாக டிக்ரீஸ் ஆகி இந்த sengottaiyan, டிடிவி தினகரன், முக்கியமாக வந்து முக்குலத்தோர் வாக்குகள், சசிகலா இவங்க எல்லாமே வந்து விஜய் அவர்களோட இணையும் போது ஜாதி வாக்குகள் இருந்து சமூக வாக்குகள், அதிமுக ரசிகர்கள் வாக்குகள், எம்ஜிஆர் அவர்களோட வாக்குகள் எல்லாமே விஜய் அவர்களுக்கு வந்துவிடும். இது வந்து விஜய் அவர்களுக்கு பல மடங்கு வந்து ப்ளஸ் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் எதிர்வாக்குகள் விஜய்க்கு வந்து எதிர்கட்சா விஜய் அவர்கள் அமர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. என்ன நடக்க போகுது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.